வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த எழுத்தாளர் திருவள்ளுவரை பார்த்துட்டு இருக்கோம். எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். திருக்குறள் நம்பர் 31 சொல்றாரு பாருங்க. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்து ஈனும் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்குன்றார். என்ன ஐயா ஒண்ணுமே புரியலையே? கவலைப்படாதீங்க, நான் சொல்றேன். சொல்றாரு பாருங்க, இந்த அறம் இருக்கு பாத்தீங்களா, அது ஆகச் சிறந்தது. அந்த அறம் மட்டும்தான் ஒருவனுக்கு செல்வத்தை கொடுக்கும், ஒருவனுக்கு செழிப்பை கொடுக்கும், ஒருவனுக்கு புகழை கொடுக்கும். ஆகையால நீங்க அறத்தை உங்கள் உயிராக கருதினால், அந்த உடலுக்கு உயிர் எந்த அளவுக்கு நமக்கு மேன்மையை கொடுக்கிறதோ, அறம் அதை விட நமக்கு செல்வத்தையும் புகழையும் செழிப்பையும் நமக்கு தரும் அப்படின்னு திருவள்ளுவர் அழகா சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி பழகுங்கள், அறத்தோடு வாழுங்கள் என்று சொல்லி பழகுங்கள். அறம்னா என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க உங்க பிள்ளைங்க. அறம் என்றால் நல்லவை. ஒருவர் பார்வையற்ற ஒரு மனிதர் ரோடை கடக்குகிறார். தெருவை கடக்கும் பொழுது பார்த்துக்கிட்டு நிக்காத, நீ போய் உதவி செய்யு சொல்லுங்க, அது அறம். ஆக நமக்கு அறம் என்றால் என்ன அப்படின்றது இப்போ உள்ள குழந்தைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது. அறம் என்றால் பிறருக்கு உதவி செய்வது. ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம், நடுவில் தடையாக ஏதோ ஒரு கல் இருக்கிறது. அந்த கல்லை தெரு ஓரமாக நகர்த்தி விடுவது அறம்னு சொல்லுங்க. ஒருவருக்கு தர்மம் கொடுப்பது அறம்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நம்முடைய குழந்தைகளுக்கு அறத்தை சொல்லி வளர்ப்போம். வருங்கால எதிர்கால இளைய சமுதாயத்தை அறமுள்ள சமுதாயமாக வாழ வைப்போம் என்று கூறி நல்லதொரு இனிய வாய்ப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.